ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி 172. ஓம் இந்து சீதள பாஷினே நமகே. சந்திர ஒளி போன்று குளுமையாக பேசுபவருக்கு நமஸ்காரம். சந்திரன் தனது அமுதமயமான கிரணங்களை வீசும் பொழுது அவை கண்களுக்கு மிகவும் குளுமையாக இன்பமூட்டுபவையாக இருப்பதை உணர்கிறோம். அதுபோன்று ஒருவர் மிக அன்புடன் வாஞ்சையுடன் முறுவலித்த முகத்துடன் பேசினால் அந்த பேச்சின் ஒலி கேட்போரின் செவிகளில் அமுதமாக இன்பத்தேனாக பாயும். பேராசிரியர் நார்கே பாபா தெய்வமாயினும் மனிதனாக தோன்றி கட்டுண்ட ஜீவனின் வரையறைகளுக்கு அவர் உட்பட்டவர் என கருத்து தெரிவிக்க, பக்தர்கள் பாபாவிடம் சென்று நார்கே தாங்கள் கடவுளாக மாட்டீர்கள் என கூறுகிறார் என்று முறையிட்டனர். பாபா, அவன் சொல்வது முற்றிலும் உண்மைதான், ஆனால் நான் உங்கள் தந்தை, அவ்வாறு பேசுவது முறையல்ல. என்னிடம் இருந்து பலன் எல்லாவற்றையுமே நீங்கள் பெற வேண்டும் என பதிலளித்தார். பாபா தம்மிடம் வரும் பக்தர்கள் அனைவரிடமும் ஒரு பாசமிகு தந்தை போல அன்பை செலுத்தி எல்லோருக்கும் பலவித பலன்களை அளித்து அவர்களை படிப்படியாக நல்வழிப்படுத்தினார். அவர் இதயத்தில் உள்ள பிரேமை வார்த்தைகளாக வெளிவரும்போது அந்த பேச்சு செவியுறுபவர்களுக்கு மிக இனிமையாகவும் குளுமையாகவும் இருந்து அவரிடம் பக்தியையும் பிரேமையையும் வளரச் செய்கிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.